திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியம் திருவடியம் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. அழுகை. இந்த அழுகையை பல விதங்களில் நாம் அணுகலாம். கோபத்தால் வருகின்ற அழுகை, இயலாமையால் வருகின்ற அழுகை, துக்கத்தால் வருகின்ற அழுகை, ஆனந்தத்தால் வருகின்ற அழுகை. இது எல்லாத்தையும் நமக்கு காட்டி கொடுப்பது அந்த கண்ணீர் அப்படிங்கிற அந்த ஒரு சிறு துளி நீர். உடலிலே இருந்து வெளியேறுகின்ற அது அசுத்தமானதா சுத்தமானதா என்பதை தாண்டி அந்த நீர் வெளியேறுகிறது அப்படிங்கும் போது, கண்களிலிருந்து அந்த கண்ணீர் வெளியேறுகிறது அப்படிங்கும் போது, அதனால் ஒரு மனிதன் ஆனந்தத்தில் இருக்கிறானா அல்லது துக்கத்தில் இருக்கிறானா என்பதை நாம் அறிந்து கொள்வதை தாண்டி, இந்த அனுபவம் நமக்கு கிடைக்கும் போது அது எதனால் ஏற்பட்டது என்று யோசித்து பார்த்தால் உண்மையான ஆழமான விஷயங்கள் நமக்கு தெரிய ஆரம்பித்துவிடும். உண்மையிலே நாம் இந்த வழிபாடு அப்படிங்கிறதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிலருக்கு இந்த அனுபவம் இருந்திருக்கும். சிவத்தை பற்றி உணர்ந்து கொள்வதற்கு முன்னால் நமக்கு யாரும் சொல்லியிருக்காத தருணத்திலே எல்லா இடங்களுக்கும் சுற்றி திரிந்திருப்போம், எல்லா கோவில்களுக்கும் போயிருந்திருப்போம். ஏதேனும் ஒரு சிவாலயத்திலே, ஏதேனும் ஒரு சிவாலயத்திற்குள்ளே சென்று அப்பனை பார்க்கும் போது ஒரு இனம் புரியாத உணர்வு அந்த இடத்துல ஏற்பட்டிருக்கும். என்னானே தெரிஞ்சிருக்காது. அது ஒரு இனம் புரியாத உணர்வாக இருந்திருக்கும். அப்படியே உடல் சிலிர்க்கிறதா, உடல் நடுங்குகிறதா, குளிரடிக்கிறதா, அல்லது வெப்பத்தால் உடல் தகிக்கிறதா என்னானே புரிஞ்சிருக்காது. அந்த ஒரு நேரத்துல உள்ளார்ந்த உணர்வின் காரணமாக நம்மை மறந்து அழுக வேண்டுமென்றெல்லாம் தோன்றி இருக்காது. அந்த அழுகை எப்ப வரும் அப்படின்னா இயலாமையால் வரும். இறைவனை பார்க்கும் பொழுது யா உன்னை அடைய முடியவில்லையே, உன்னை உணர முடியவில்லையேன்னு வர்ற அழுகை வேற. அடியேன் இப்ப குறிப்பிடுவது தன்னை மறந்த நிலையிலே கண்களிலே தாரை தாரியாக தண்ணீர் கொட்டி தீர்த்திருக்கும். அழுததே நமக்கு தெரிந்திருக்காது, அந்த கண்ணீர் வந்ததே தெரிந்திருக்காது. அந்த க்ஷணம் நமக்குள் இருக்கின்ற அந்த ஒரு இறைத்தன்மையை வெளிப்படுத்தி இருக்கும். அப்பன் முன்னாடி போய் நிற்கும் பொழுது நம்மை அறியாமல் நம் கண்களில் நீராக கொட்டியதே அப்படின்னு நினைக்கும் போது அதுதான் முதல் வெளிப்பாடாக இருந்திருக்கும். சிவபெருமானை வழிபடுவதற்கான முதல் வெளிப்பாடாக சில பேர்த்துக்கு அது இருந்திருக்கும். என்னன்னே தெரியல, அந்த ஆலயத்துக்கு போய் என்ன மறந்து நான் அழுதேன், அது அழுகலை, கண்ணீர் பெருக்கம் ஏற்பட்டது. ஏன்? உள்ளுணர்வு.
அப்படி போய் ஒரு பாசமானவங்களை அணைச்சிக்கிட்டா எப்படி ஒரு உள்ளுணர்வு ஏற்படுமோ, அப்பா அப்படின்ட்டு போயிட்டு அணைச்சிக்கிட்டா வர்ற உள்ளுணர்வு, அம்மா அப்படின்னு போய் அணைச்சிக்கிட்டா வர்ற உள்ளுணர்வு, பல நாள் பார்க்காம இருந்து பல நாள் பார்க்காம இருந்து பல வருடங்களாக பார்க்காமல் இருந்து ஒரு ஒரு அரும்பெரும் உறவை நாம் போய் பார்க்கிறோம் அப்படின்னா நம்மை அறியாமல் அந்த கண்களில் நீர் வருவது போல பல ஜென்மங்களுக்கு முன்னால் அந்த இடத்தில் நாம் போய் நின்றிருந்து அழுதிருப்போம். அந்த உணர்வை மீண்டும் அந்த இடத்தில் போய் நிற்கும் போது உணர்கிறோம் அப்படின்னா அந்த பந்தம், இந்த பந்தம் ஆயிரம் வருடங்களாக இருக்கலாம், ஐநூறு வருடங்களாக இருக்கலாம். அதற்கு முன்னால் நாம் ஒருவேளை அந்த இடத்தில் ஒரு மனிதனாகவோ ஒரு எறும்பாகவோ ஒரு காகமாகவோ ஏதேனும் ஒரு உருவமாக இருந்து அந்த இடத்திலே சிவபெருமானை தரிசித்திருப்போம். அதே நிலையிலே மீண்டும் வந்து அந்த இடத்தில் நாம் நிற்கின்ற பாக்கியத்தை இறைவன் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கும் போது அந்த இனம் புரியாத ஒரு உணர்வு ஏற்படும் பாருங்க. அதுதான் அந்த இடத்துல வரக்கூடிய ஆனந்த கண்ணீர். இந்த ஒரு வாய்ப்பை அடியேனுக்கு இறைவனாகிய நீ தந்திருக்கிறாயே, இதற்கு நான் என்ன கைமாறு செய்ய போகின்றேன் என்று நாம் வார்த்தைகளால் வெளிப்படுத்துவதை விட்டுவிட்டு நம் மனது அதை நமக்கு உணர்த்தும். அதுதான் வருகின்ற கண்ணீர். அதுதான் இந்த ஜென்மாவிலே நாம் இறை பக்தி கொள்வதற்கான அடிப்படை விஷயமாக இருந்திருக்கும். இது உணர்ந்தவர்களால் மட்டுமே தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். சொல்லாலோ பிறர் சொல்வதாலோ இதனை உணர முடியாது. இதை உணரக்கூடிய பக்குவம் அவர்களுக்கு இருக்காது. இது உள்ளார்ந்த உணர்வு, உள்ளுணர்வு. உள்ளுணர்வு சொல்லும் இது என் அப்பன் என்று. அந்த உணர்வு இந்த உலகத்திலே வேறு எந்த ஒரு ஆற்றலாலும் தர முடியாத ஒரு உள்ளுணர்ச்சியாக இருக்கும். அதன் பிறகு அப்பனே கதி என்று சரணடைந்து விடுவார்கள். அந்த ஆலயமே தனக்கான வீடு என்பதை உணர்ந்து விடுவார்கள். அப்பனை சுற்றி சுற்றி வருவார்கள். அந்த ஆனந்தத்தை, பேரானந்தத்தை அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள். அது எல்லாம் எல்லையில்லா மகிழ்ச்சி. நீங்கள் அனுபவித்திருக்கிறீர்களா என்று யோசித்து பாருங்கள். அது அப்பன் கொடுத்த வரம், இறைவன் கொடுத்த வரம். அதற்கு ஈடு இணையே இருக்காது. இந்த உணர்ந்துக்கிறது அப்படின்னு சொல்றது ஆரம்ப காலகட்டங்கள்ல நெற்றி நிறைய திருநூறு, ருத்ராட்சம், இந்த மாதிரி சிவச்சின்னங்களை எல்லாம் அணிந்து கொண்டு அப்பா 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 அப்பான்னு சுத்தி சுத்தி வந்திருப்போம். ஒரு காலகட்டத்துல விபூதி பூசறதையே மறந்திருப்போம், ருத்ராட்சத்தையும் மறந்திருப்போம். எல்லாம் மறந்த நிலையில அப்பா மட்டுமே நிலைத்திருப்பார். அப்பன் மட்டுமே மனசுல நினைத்திருப்பார். அப்ப நீ சிவபக்தரா அப்படின்னு யாருனாலையும் கேட்க முடியாது. கேட்கிற குரலும் காதுல கேட்காது. கேட்கிற குரலுமே காதில் கேட்காது. ஏன்னா பேசுவது, நான் பார்ப்பது, நான் உணர்வது எல்லாமே சிவம் என்ற நிலையில் இருப்பவர்களுக்கு இந்த அடையாளங்கள் எதுவுமே தேவைப்படாது. எல்லாமே சிவம் என்ற நிலைக்கு போய்விட்டவர்களுக்கு அடையாளங்கள் தேவைப்படுவது இல்லை.
அப்படி அடையாளம் கடந்தவர்கள் அடையாளம் கடந்தவர்கள் இறைவனை மிக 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 நெருங்கி விட்டார்கள் என்பது அந்த இடத்தில் பொருள் கொள்ள வேண்டும். அவர்களால் அந்த இறை இன்பத்திலிருந்து வெளியே வர முடியாது. அந்த நீர் பூசுற நேரம் கூட வீணாகிவிடும். அந்த நேரத்தில் கூட என் அப்பனுடைய அந்த உணர்விலிருந்து நான் வெளிவர விரும்பவில்லை அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை படைத்தவர்களாக இருப்பார்கள். இப்ப ஆரம்ப காலகட்டத்திலே நம்மை நாம் உணர்ந்து கொள்வதற்கு திருநீறு தேவைப்படுகிறது. வாழ்க்கை நிலையற்றது என்பதை உணர்ந்து கொள்வதற்கு திருநீறு தேவைப்படுகிறது. ஐயனுடைய ருத்ராட்சம் தேவைப்படும். ஆனா ஐயன் மனசுக்குள்ள முழுமையா இறங்கி அந்த நடனத்தை ஆரம்பிச்சுட்டாரு, அதை நம்ம உணர ஆரம்பிச்சுட்டோம் அப்படின்னா மேற்படி சொன்ன எந்த விஷயங்களும் நமக்கு பெரிதாக தெரியாது. அட இகழ்றாங்க, இகழ்ந்து பேசுறாங்க, எப்படியா இருந்தாலும் சரி, அது எல்லாம் பஞ்சாட்சர மந்திரமாக மட்டுமே அவர்களின் காதிலே ஒலித்து கொண்டே இருக்கும். ஏன் ஒரு க்ஷணம் கூட வீணாக்க விரும்பவில்லை. அப்பன் கொடுத்த இந்த அற்புத அற்புதமான வாழ்க்கையிலே அவரை உணர்ந்து கொண்ட அந்த தருணம் ஆனந்தமாக இருக்கிறது. இந்த ஆனந்தத்தை வேறு யாராலும் தர முடியாது. அப்படிப்பட்ட ஆனந்தத்தை நான் தவற விடுவதற்கு வழிவிட்டு விடுவேனா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நான் அதில் உணர்ந்து திளைத்திருக்க விரும்புகிறேன் அப்படின்ட்டு அந்த எண்ணத்திலே இருப்பார்கள் பாருங்கள். அது உயரிய நிலை. அதோடைய அடிப்படை எங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆரம்பத்தில் நம்ம சொன்ன மாதிரி ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல ஏற்பட்டிருக்கும். ஆலயத்துல பெரும்பாலும் நிறைய பேத்துக்கு அந்த மாதிரி உணர்வு ஏற்பட்டுரும். சில பேத்துக்கு அப்படியே போயிட்டு இருப்பாங்க, அப்பனுடைய பேரை கேட்டதுமே அழுக வந்துடும். ஏதோ ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகும்போது அந்த பேரை கேட்டதுமே அழுவாங்க. இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள். இந்த இடத்துல தான் எனக்கான அந்த ஒரு தெளிவு கிடைத்தது அப்படிங்கிற சில பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போது இவர்களுக்கு ஒரு உணர்தல் ஏற்படும். அந்த உணர்தல் எப்ப ஏற்படும், எந்த காலகட்டத்தில் ஏற்படும்லாம் சொல்ல முடியாது. இறைவன் நம்மை ஆட்கொண்ட சனத்திலே நம்மளுக்கு அந்த ஒரு தெளிவு அப்படிங்கிறது மனதிலே உண்டாகிவிடும். அந்த தெளிவின் காரணமாக ஐயனை பிடித்து கொள்ள வேண்டும். பிடித்து கொண்ட பிடியாக நாம் அவரையே பற்றி கொண்டிருக்கும் பொழுது, அதாவது பற்றற்றவனை பற்றுங்கள். அவருக்கு பற்றெல்லாம் கிடையாது. நம்ம வழிபட்டாலும் சரி வழிபடாட்டாலும் சரி அதெல்லாம் அவருக்கு கணக்கே கிடையாது. இருந்தாலும் அவரை நாம் பற்றி கொள்வதின் காரணமாக, அனாதியான இந்த உயிர் அவரை பற்றி கொள்வதின் காரணமாக ஒரு தெளிவை அடைகிறது. அந்த சிவானந்தத்திலே இருக்கிறது அப்படின்னா அது சிறப்பான விஷயம். சிவபெருமான வழிபட்டா வாழ்க்கையில மாற்றம் வரும் கண்டிப்பா. எந்த திருநாமத்தில் இறைவனை வழிபட்டாலும் வாழ்க்கையில் மாற்றமானது வரும். அது நீங்க எந்த தெய்வத்தினுடைய பெயரை சொன்னாலும் சரி, எல்லா பெயரும் எல்லா நாமங்களும் குறிப்பது ஒருவனைத்தான் அப்படிங்கிறத தெளிவா உணர்ந்துக்குங்க.
இல்லையே, அப்படியெல்லாம் என் வாழ்க்கையில் ஒரு இன்ச் கூட நகரலை அப்படிங்கிற மாதிரியான பதில்களெல்லாம் நம்மால் பார்க்கத்தான் முடிகிறது. ஒரே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இன்னும் வந்து அடிப்படையில் ஆன்மீகத்துக்குள்ளே வர்றது எதற்கு அப்படிங்கிறத புரிந்து கொண்டா இதற்கான விடையை நாமே உணர்ந்து கொள்ளலாம். இப்போதான் தத்தி தவறி ஆன்மீகம்னா என்ன, இந்த பக்தினா என்ன அப்படிங்கிறதுக்குள்ளே நம்ம வர்றோம் அப்படிங்கும் போது இயல்பாக எழக்கூடிய சந்தேகங்கள் தான் இவை எல்லாமே. என் வாழ்க்கையில் ஒரு இன்ச்சு கூட நகரலை, இந்த ஆலயத்திற்கு போனேன் ஒரு இன்ச்சு கூட நகரலை, இந்த இறைவனை வழிபட்டேன் ஒரு இன்ச்சு கூட நகரலை, இந்த மாதிரி சொல்வதோட பின்னணி என்னன்னா, வாழ்க்கையில் மாற்றம்னா மக்களோட மனது எதை பற்றி கொண்டு இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா செல்வ நிலையை மட்டுமே பற்றி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இதன் மூலமாக நம்ம அப்பட்டமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இறைவனை வழிபட்டால் வாழ்க்கையில் ஒரு மாற்றமும் இல்லை, பத்து வருஷமாக வழிபடுறேன், பதினஞ்சு வருஷமாக வழிபடுறேன், ஒரு மாற்றமும் இல்லை அப்படிங்கிறதோட தன்மை எதை குறிக்கிறது என்றால், நாம் செல்வத்தை மட்டுமே நம்பியிருக்கின்றோம், அதுதான் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நம்பியிருக்கின்றோம் என்பது பொருளாகிறது. அப்ப அதை எதிர்பார்க்கிறது தப்பா? அதை எதிர்பார்க்கிறது தப்பானா ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் அதை எதிர்பார்ப்பது தவறுதான். உண்மையாக ஆன்மீகம் என்றால் என்ன என்பதை உணர்ந்து அதன் பிறகும் நாம் செல்வத்தை எதிர்பார்க்கின்றோம் என்றால் அது தவறுதான், அதுல மாற்று கருத்தே இல்லை. அப்ப பணம் பொருள்லாம் இல்லாம வாழ்க்கையை நடத்த முடியுமா? வாழ்க்கையை நடத்துவதற்கு தேவையானவற்றை இறைவன் உங்களுக்கு கொடுப்பார். இங்க பிரச்சனை என்னன்னா, நம்ம நினைத்த மாதிரி வாழ்வதற்கு தேவையான பொருள் வேணும் ஆன்மீகத்தின் மூலமாக நினைக்கிறது தான் தவறாகிறது. சரி, அப்ப எப்படிப்பட்ட மாற்றமானது நிகழும்? நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க சிவபெருமான வழிபட ஆரம்பித்து, நான் சொல்றது அவர் பாத மலர்களை சமர்ப்பித்து அவர்கிட்ட நம்ம முழுமையா நம்ம சரணடைந்து, ஏனோ தானோ இல்லை கோயிலுக்கு போனேன், ரெண்டு சூடம் பொருத்தினேன், அபிஷேகத்துக்கு பொருட்கள் வாங்கி தந்தேன், ஆடம்பரமாக அபிஷேகம் பண்ணேன், அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் இன்னும் நம்ம மனித பிறவியிலிருந்து கொஞ்சம் கூட மாறாமல் இருக்கிறோம் என்பதற்கான அர்த்தம். ஏதாவது நம்ம ரொம்ப ஆடம்பரமாக செய்துவிட்டு நான் இதை செய்தேன் அதை செய்தேன் சொன்னாலே அந்த இடத்துல ஆன்மீகம் அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாமல் போயிடுது. அப்ப உண்மையாகவே இறைவனை சரணடைதல் அப்படிங்கிறது தன்னை சமர்ப்பணம் செய்து விடுதல் அப்படிங்கிறது பொருள். இந்த இடத்துல தனக்கு எது நேர்ந்தாலும் அதுக்கு பொறுப்பு இறைவன் தான், அப்படி ஒப்பு கொடுத்துறது. ஒரு நல்லது நடக்குதா அதுக்கான அந்த என்ன சொல்றதுன்னா அதுக்கான உரிமையும் நம்ம எடுத்துக்க கூடாது. இது என்னால் தான் நடந்தது அப்படிங்கிறது கிடையாது. ஒரு தீமை நடக்குதா அதுவும் என்னால் தான் நடந்தது அப்படின்னு கிடையாது. பழியோ பாவமோ அதுக்கான புகழோ எதுவாக இருந்தாலும் சரி அது அப்பனுக்கே சமர்ப்பணம்னு ஒப்பு கொடுத்துறது. அதுதான் அந்த ஆன்மீகத்தோட உச்சபட்சம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. எது வந்தாலும் கடந்து போகக்கூடிய நிலைக்கு வருவதோட அடிப்படை தான் ஆன்மீகம்.
இது யதார்த்தத்துக்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறதே. ஒரு மனித வாழ்க்கையிலே இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேட்டால் மனித வாழ்க்கையில் இது சாத்தியமல்ல. மனிதனாக இருந்து இறைவனாக உணரக்கூடிய ஒருவருக்கு, உயரக்கூடிய ஒருவருக்கு இது சத்தியமாக சாத்தியமே. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா நல்லா தெரியும், மகான்கள் ரிஷிகள் எல்லாம் அந்த இறைநிலையை உணர்ந்தவர்கள், அவர்களெல்லாம் உணர்ந்திருக்கிறார்கள். அப்போ அவங்க வாழ்க்கையில சாதாரண மனிதனாக இருந்து இறையாற்றலை உணரக்கூடிய அந்த தன்மைக்கு உயர்ந்திருக்கிறார்கள்னா அதுதான் அந்த இடத்துல மாற்றம். இந்த மாற்றம் இறைவனை சரணடைந்தவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். நம்மளால அந்த அளவுக்கு உணர்ந்து கொள்ள முடியலைன்னா கூட தெளிவாக யோசிச்சு பாருங்க. நீங்க எப்ப இறைவனை வழிபட ஆரம்பித்தீர்களோ இன்று வரையிலே கணக்கெடுத்துக்கொண்டால் உண்மையாக வழிபாட்டை செய்கின்றோம், உண்மையாக தியானிக்கின்றோம் என்றால் ஒரு இரு விஷயங்களை கவனித்து பாருங்கள். வழிபாடு செய்வதற்கு முன் நம் குணங்கள் என்ன? வழிபாட்டை ஆரம்பிக்கும் முன் சிவனப்பா அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி நம்ம குணங்கள் என்ன? சிவனப்பான்னு சொன்ன நிமிடத்துல சிவன் நம்மளை ஆட்கொண்டு விடுகிறார் அப்படின்னா அதற்கப்புறம் குணம் என்ன? இந்த ரெண்டையும் வேறுபடுத்தி பாருங்கள். இதில் கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். அளவுக்கு அதிகமான பொறாமை, அளவுக்கு அதிகமான கோபம், அளவுக்கு எல்லாமே அளவுக்கு அதிகமாகவே இருந்திருக்கும். இந்த இச்சைகள், காமம் எல்லாமே ஒரு அளவுக்கு மீறி இருந்திருக்கும். எப்ப இறைவன் மீது அன்பு செலுத்த ஆரம்பிக்கின்றீர்களோ, அன்பு செலுத்துதல் அப்படின்னா நம்ம சரணடைஞ்சிட்டோம், எல்லாமே அவர்தான், அவர் நாமத்தை சொல்றோம், அவரை பற்றி எண்ணிக்கொண்டிருக்கின்றோம், இந்த மாதிரி நம்ம எண்ணங்கள் முழுவதுமே இறைவனை நோக்கி சென்று விட்டது அப்படிங்கிற பட்சத்துல அப்ப சிந்தித்து பாருங்களேன், நம்முடைய எண்ணங்கள் எப்படி மாறி இருக்கிறன அப்படிங்கிறத. ரொம்ப அற்புதமான மாற்றமாக இருக்கும். ரொம்ப அற்புதமான மாற்றமாக இருக்கும். கோபம் படிப்படியாக குறைந்திருக்கும், காமம் படிப்படியாக குறைந்திருக்கும், இச்சை, அதே போல பொறாமை, வஞ்சகம், இது எல்லாமே ஒரு நிலைக்கு தாண்டி படிப்படியாக கீழே குறைந்திருக்கும். அங்க என்ன அதிகமாயிருக்கும் அப்படின்னா உங்கள் உள்ளத்திலே உங்கள் மனதிலே அன்பு அதிகமாயிருக்கும். எந்த ஒரு இடத்தில் அன்பு அதிகமாகிறது என்றால் இறைவனை பற்றி கொண்டவர்களின் மனதில் அன்பு அதிகரிக்கிறது. உலக உண்மையை உணர்ந்து கொண்டவர்கள் மனதில் அன்பு அதிகரிக்கிறது. மாறாக நாம் போட்டி, பொறாமை இதெல்லாம் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறதுனா நம்ம இன்னும் சரியான பாதைக்கு வரவில்லை அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். நான் குடிசை வீட்டில் இருந்தேன் சார், இன்னும் குடிசை வீட்டிலேயே தான் இருக்கேன், அப்படி கிடையாது. உன் மனம் எவ்வளவு வெதும்பி இருந்தது, இப்பொழுது எவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் வாழ்க்கை. மனசுல ஒரு அழுக்கு கூட இல்லை, அடுத்த நாளை பற்றி கவலை இல்லை, இந்த நாள் எனக்கு இறைவன் உதவுவான், ஏன்னா என்னுள் இருக்கின்ற இறைவன் அவனும் வாடப்போவதில்லை, என்னையும் வாடப்போவ விடவதில்லை அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் ஒருத்தர் உறுதிப்பாடுடன் இருக்கிறார் அப்படிங்கும்போது கண்டிப்பாக இறைவன் அவர்களை எக்காரணத்தை கொண்டும் கீழே விழ விடுவது இல்லை.
அது எவ்வளவு பெரிய கர்மமாக இருந்தாலும் சரி, அந்த கர்மத்தையும் நீர்த்து போகச் செய்வது இறைவனின் கடமையாக அவ்விடத்திலே ஆகிறது. ஏனால் முழுமையாக சரணடைந்த ஒருவனை இறைவன் எப்பொழுதுமே கைவிடுவது இல்லை. அப்ப இந்த மாற்றம் அப்படிங்கிறது எங்கே ஏற்படுதுன்னா மனதில் ஏற்படுகிறது, நம் குணாதிசயங்களிலே ஏற்படுகிறது. குணாதிசயம் மாற மாற அன்பானது மேலிடுகிறது. ஒருவன் மனதிலே அன்பு மேலிடும் பொழுது அவனை நோக்கி அனைவரும் ஈர்க்கப்படுகிறார்கள். ஒருவனை நோக்கி அனைவரும் ஈர்க்கப்படுகிறார்கள் என்றாலே அவன் இறையாற்றலை முழுமையாக உணர்ந்தவனாகின்றான் உணர்ந்தவனாகின்றான் அதை அனுபவிப்பவனாகின்றான். அந்த மாற்றத்தை விட இவ்வுலகத்தில் வேறேதும் பெரிய மாற்றங்கள் இல்லை. மாறாக செல்வமெல்லாம் அவரவர் செய்கின்ற கர்மாவை பொறுத்து. நமக்கு ஒரு நூறு ரூபாய் கிடைக்குதுன்னா ஒரு பத்து இருபது ரூபாய் எடுத்து தானம் பண்ணிக்கிட்டே இருங்களேன், மேலும் மேலும் அது திரும்பி உங்களிடம் வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட பொருட்கள் யாவும் அனைவருக்குமானவை. ஒரு இடத்திலே தேங்குகிறது அப்படிங்கும் போது அதை விட பெரிய துர்பாகியமும் இவ்வுலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. இந்த உலகத்தில் மனிதராக பிறந்துவிட்டால் இரண்டு வழிகளிலே இறைவனை உணர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று, பந்த பாசம் பற்று எல்லாத்தையும் மறத்து துறவியாகி தவம் செய்ய போயிடும். அது வீடு பேரின்பத்தை அளிப்பதற்கான ஒரு வழியாக இருக்கும். இல்லையா, இல்லறத்தில் இருப்பவர்கள் தான தர்மங்கள் என்று எண்ணிலடங்காமல் செய்து கொண்டிருக்க வேண்டும் இறைவனின் அருளை பெறுவதற்கு. தான தர்மங்கள், புண்ணியங்கள், அறவழியிலே நடத்தல், இதுதான் ஒரு குடும்பஸ்தனுக்கு அழகு. நம்மளால் தவம் பண்ண முடியாது, தியா இதுக்கு போக முடியாது, துறவரம் போக முடியாது. ஏன்னா நம்ம இல்லறவாசிகள் ஆகிவிட்டோம் அப்படின்னா நம்மால் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியுமா, அவரை அடைய முடியுமானா கண்டிப்பாக முடியும். இது திருமூலர் கூறுவது. குடும்பஸ்தனாக இருந்தாலும் அறவழியில் நடந்து செயல்படுங்கள், தான தர்மங்களை எண்ணிலடங்காமல் செய்யுங்கள், கண்டிப்பாக இறைவனுடைய திருவடியை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம் என்றுதான் திருமூலர் ஐயா சொல்றாங்க. அப்ப அதை நாம் பின்பற்றி நடந்துதானே பார்க்க வேண்டும். கண்டிப்பாக நமக்கும் இறைவனை உணரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்றால் அதனை விட இவ்வுலகத்திலே பெரிய மாற்றம் எதுவாக இருக்கும் என்பது உங்களுக்குத்தான் விடை.